ஒரு சில ஆன்மாக்கள் வந்து துர்மரணம் நிறைஞ்சா அது அந்த வேலையை அது காட்டிட்டு போகும். சொல்கிறதுக்கு அளவே கிடையாது. அந்த அம்மா வந்து குழந்தை போல, நம்பினவங்களுக்கு தெய்வம், பார்க்குறவங்களுக்கு குழந்தை போல. உட்கார்ந்து வழிபாடு செய்யணும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்கள வந்து பீடி கிளப்பி விட்டுடுறாங்க. நீங்கள் ஏவல் விட்டாலும் அந்த இது சத்தியத்துக்கு தர்மத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இருந்தால் தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் அது வேலை செய்யாது. அவர் உங்களே வந்து அழிப்பார் அவர். நீங்கள் ஏவல் விட்டாலுமே
இறந்த ஆத்மாவோட பேச முடியுமா?
முடியாது. அது 100% முடியாது. அகால மரணம்னா அது வந்து விபத்துலேயோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இது பண்ணுன்றாங்கன்னா அது அகால மரணம்.
துர்மரணம்.
ஆனால் அந்த ஆத்மா வந்து சீக்கிரத்தில் வந்து சாந்தி அடையாது.
வணக்கம்யா.
வணக்கம்.
இப்போ உங்க அம்மா வந்துட்டு நிறைய பேசுனாங்க. இந்த மாதிரி வந்து ஆத்மாவை பத்தி ரொம்ப அருமையான சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஆத்மாவை பத்தி?
ஒரு சில ஆத்மா ஒரு சில ஆன்மாக்கள் வந்து துர்மரணம் நிறைஞ்சா அது அந்த வேலையை அது காட்டிட்டு போகும். அது வேலை காட்டிட்டு போகும். நல்ல ஆத்மாவாக இருந்தால் அந்த குடும்பத்திலே இருக்கிறவங்க நல்லா இது பண்ணி வழி நடத்தி கடைசி வரை கொண்டு போவோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தான். சில கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அந்த வேலையை அது காட்டிட்டு போயிடும். யார் எதிரி இருந்தாலும் தூக்கி போட்டு போயினே இருந்துன்னு இருக்கும். அதே நேரத்தில் அந்த நல்ல ஆத்மாவாக இருந்தால் அந்த குலதெய்வம் கும்பிட்ற தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் வந்து அந்த ஆத்மா வழிவிட்டு போகும். நீதி நேர்மை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருந்து போன ஆத்மாவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த தெய்வம் வழிவிடும்.
சரி, இப்ப நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? நம்ம பத்ரகாளி அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சொல்கிறதுக்கு அளவே கிடையாது. அந்த காற்று மூச்சு காற்று எல்லாமே அந்த அம்மா தான். சொல்கிறதுக்கு அளவே கிடையாது. அந்த அம்மா வந்து குழந்தை போல், நம்பினவங்களுக்கு தெய்வம், பார்க்குறவங்களுக்கு குழந்தை போல். ஆனால் கல்லாக நினைக்கிற அவங்க வேற விதமாக நினைக்கிறவங்களோ, ஐயோ அந்த அம்மா பத்திரக்காளி காளி அழிச்சிரும் அழிச்சிரும் அழிச்சிருன்றா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடுறது அந்த அம்மா தான். நம்ம கடைசியாக என்ன தான் போய் நின்று எங்கே எந்தெந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் எங்கே இது பண்ணாலும் நிவர்த்தியாக கிடைக்காதாலும் அந்த அம்மா காலில் சரணாகதி அடைஞ்சோம்னா 100% உண்மை. எல்லாத்துக்கும் சக்ஸஸ் ஆகும் எல்லாத்துக்குமே.
அப்பயும் ஒரு சில குடும்பத்துல வந்து அவங்க உக்கிர தெய்வம்ன்ட்டு வழிபாடு செய்ய பயப்படுறாங்க.
உட்கார்ந்து வழிபாடு செய்யணும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்கள வந்து பீடி கிளப்பி விட்டுடுறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஐயோ அந்த தெய்வத்தை கும்பிட்ட சுடுகாட்டு சாமி அது இது அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம பயப்படக்கூடாது. அந்த அம்மா வந்து ஒரு குழந்தை மாதிரி, நம்ம கூப்பிட்ட குரல் சின்ன குழந்தையா வருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பத்திரகாளி அம்மா. வேறு எந்த தெய்வத்துக்கும் கிடையாது.
சுடலமாட சாமி
பேச்சு புத்திரன் அவரும் அவரும் ஒன்று தான். அந்த அம்மா புள்ள தான், அவரும் அதே தான். அவர் வந்து சுடலமாட சாமி சொல்கிறது கேட்குறீங்களா? அவர் வந்து சத்தியத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட. நீங்கள் ஒருத்தர் நீங்கள் ஏவலை விடுறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ஏவல் விட்டாலும் அந்த இது சத்தியத்துக்கு தர்மத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இருந்தால் தான் அது உங்களுக்கு வேலை செய்யும்.
ஆனால் அது வேலை செய்யாது. அவர் உங்களே வந்து அடிப்பார். அவர் நீங்கள் யார் விட்டாலுமே அவருக்கு அவ்வளோ பவர். மந்திரவாதிக்கு அதிபதி அவர், மாந்திரத்துக்கு அதிபதி.
இவரெல்லாம் வச்சு மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்களா?
இவரை வச்சு மாந்திரத்துக்கு பயன்படுத்தினா சிலர் பயன்படுத்துகிறாங்க, அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. அதாவது நல்ல விஷயத்துக்கு இவர் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறவங்களே அடிச்சிருவார். இவர் சத்தியத்துக்கு நியாயத்துக்கும் கட்டுப்பட்ட சிவபுத்திர சிவன் அந்த சிவலோகத்திலேயே அவர்கிட்ட வர வாங்கி வந்தவர். அவர் யாருக்கும் எதுவும் கட்டுக்கடங்காதவர் அவர்.
ஓகே. இப்போ ஆத்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் உங்க மேடம் சொல்றப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து என்கிட்ட கூட இங்க நிறைய பேர் வருவாங்க, ஆத்மா அவங்க மேல இருக்கா இல்ல வந்து உடல் ரீதியா பாதிப்பு இருக்கான்றதை நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். சோ நீங்க அவங்க கூட இருந்து நிறைய பாத்திருக்கீங்களா? இங்க வரவங்க முக்காவாசி பேருக்கு வந்து உண்மையாலுமே ஆத்மா இருக்குமா இல்ல உடல் ரீதியான பாதிப்பும் இருக்குமா?
ஒரு சிலருக்கு உண்மையாக ஆத்மா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கும். உடல் ரீதியாக பாதிப்பு இருந்தால் நீங்கள் போய் போய் டாக்டரை போய் பாருங்க, அதுக்கு தகுந்த வைத்தியரை போய் பார்த்துருங்க அப்படின்னு. இந்த ஆத்மா சாந்தப்படுத்தினா நாங்கள் அதுக்கு பரிகாரம் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணி ஓரளவு இது பண்ணி சாந்தப்படுத்தி அனுப்பிச்சிருவோம்.
என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணீங்க?
நாங்கள் அந்த ஆத்மா கேட்குற மாதிரி வர வச்சு, நம்ம வர வைக்க டேரெக்டாக அவங்க வர வைக்க முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் இது பண்ணி முடிப்போம்.
இப்ப சில பொருளை வித்தியாசமா கேட்கும், அதெல்லாம் அந்த நேரத்துல வந்து கொடுக்க முடியாது.
சில பொருளை கேட்கும், அந்த நேரத்தில் நாங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
இல்ல இப்போ நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க ஒரு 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 அன்டைம்ல நீங்க ஓட்டுறீங்கன்னு வைங்களேன், திடீர்னு வந்து அது வந்து அந்த மாதிரி குடு இந்த மாதிரி குடுன்னு ஏதாவது ஏடா கூடமா கேட்டுச்சுன்னா?
ஏடா கேட்கும். கேட்டாலும் நாங்கள் அதுக்கிட்ட ஒரு சத்திய வாக்கு வாங்கி ஒரு டைம் கேட்போம். நீ எப்போ போகிற, எப்படின்னா போகிறேன்னு உடனே போகிறேன்னு ஒரு சிலதெல்லாம் போக அடம்பிடிக்கும். அடம்பிடிக்க சொல்லும்போது என்ன பண்ணணும், அது சத்திய வாக்கு வாங்கிட்டு ஒரு நாள் வேணும், அதுக்கு இந்த டைமில் வச்சு நாங்கள் இது பண்ணி முடிப்போம். அதெல்லாம் ஒரு ஒன்றுமே கிடையாது.
இறந்த ஆத்மாக்களோட பேசுறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இறந்த ஆத்மா பற்றி
என்ன நினைக்கிறீங்க? இறந்த ஆத்மாவோட பேச முடியுமா?
முடியாது, அது 100% முடியாது. இறந்த ஆத்மா பற்றி பேச முடியாது. ஒருத்தர் மேலே வந்து அவங்க வந்து பேசினாலும் டைரெக்டாக வந்தாலும் அது பேசலாம். இப்போ டைரெக்டாக நாம் போய் பேச முடியாது. அதை மைய போட்டு பார்த்துட்டு அதை பார்த்து பார்த்து சுடுகாட்டில் போகிற அது பண்ணுறது அதெல்லாம் பார்க்க முடியாது. அதெல்லாம் வந்து மன ரீதியாக வந்து இது பண்ணுறது. இது
இப்ப நிறைய பேர் அந்த மாதிரி பேச முடியும்ன்றாங்களே.
அது பேச முடியும், பேச முடியல, அது அவங்களுடைய விருப்பம். அது அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் இவர் பொறாமையில் சொல்கிறாரு, இவர் இது பண்ணுறாரு, நான் இது பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுவேன், அந்த இதை நமக்கு வேண்டாம். மற்றவங்க எப்படி போனால் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நமக்கு வந்து நேர்மையான வழியில் போனால் நேர்மையாக இருக்கணும்.
அகால மரணம் அடைகிற ஆத்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அகால மரணம், துர்மரணம்.
அகால மரணம்னா அது வந்து விபத்துலேயோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இது பண்ணி இருந்தாங்கன்னா அது அகால மரணம். ஆனால் அந்த ஆத்மா வந்து சீக்கிரத்தில் வந்து சாந்தி அடையாது. அதுக்கு ஒரு சில காலகட்டம் ஆகும். அந்த காலகட்டம் முடிகிற வரை நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
சில நல்ல ஆத்மாக்கள் வீட்டுல இயற்கையாவே இறந்துருவாங்க இல்லையா, இயற்கை மரணம். சோ அவங்கெல்லாம் வந்து சில ஆத்மாக்கள் வந்து வீட்டுல அவங்களோட வாழ்றவங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்க.
ஆமாம்,
அது அவங்களால சொல்ல முடியாது, ஆனா அவங்களால அதை உணர முடியும். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சில ஆத்மாக்கள் வந்து அவங்கள வழி அந்த குடும்பத்தில் வந்து வழி நடத்தி கொடுப்போம். இப்படி பண்ண, அப்படி பண்ணு, இது பண்ணு, இந்த இடத்துல போனீங்கன்னா அந்த இடத்துல நடக்கும் வேலை அப்படி இப்படின்னு கரெக்டாக சொல்லும். அந்த வழியில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கல் வச்சு இது பண்ணி அவங்களுக்கு கும்பிட்டு இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. இருந்த ஆத்மாவுக்கு ஒரு சக்தி அதிகம். நல்ல ஆத்மாவாக இருந்தால், அதுவும் சத்தியத்துக்கு நேர்மையாக கட்டுப்பட்டு இருந்தால் தான் அந்த ஆத்மா, இல்லைன்னா அது கூட இல்லை.
இந்த ஆத்மாவை பார்த்து பயப்படுறவங்களாம் கூட இந்த தாயத்தெல்லாம் எழுது கையில போட்டிருப்பாங்க இல்லையா? சோ உங்க கிட்ட வரவங்களுக்கு வந்து நீங்க தாயத்து உங்க மேடம் கொடுப்பாங்களா? அது அப்படி கொடுக்கறதா இருந்தா என்ன மாதிரியான தாயத்து?
நாங்கள் கொடுக்குற தாயத்து வந்து தாயத்து உடனே நாங்கள் தாயத்து போட்டுற மாட்டோம். அவங்கள சோதனை பண்ணி இது பண்ணி எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் கிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்கு கொள்ளாமல் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் நாங்களே சோதனை பண்ணி எல்லாம் முடிச்ச பிறகு தான் லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் போவோம் தாயத்துக்கு. அப்படியே அந்த காலத்தில் முடியல, ஒரு நேரத்தில் முடியலன்னா அந்த தாயத்து போட சொல்லும்போது எங்களுக்குன்னு ஒருத்தர் இருக்கார், சுடலமாடசாமி கோயிலில் எங்கள் பூஜை எங்கள் குருநாதருடைய அம்மா அண்ணன் இருக்கார். அவர்கிட்ட நாங்கள் சொல்லி எழுதி அந்த தாயத்து போட்டோம்னா அவங்க அதோட அந்த சாப்டர் அதோட முடிஞ்சிடும்.
அந்த அளவுக்கு பவர் அந்த தாயத்தை.
அந்த அளவுக்கு பவர் அவர்.
சில தாயத்தெல்லாம் ஒரு மண்டலம் தான் இருக்கும்ன்றாங்க.
அவருக்கு தாயத்துக்கு போகிறதுனா சும்மா கிடையாதுங்க. அவருக்கு எவ்வளோ சேகப்பட்ட செலவு இருக்குது. ஒரு கோழிக்காக கொடுக்கணும், அது பூஜை பண்ணணும், இது பண்ணணும், சும்மா ஒன்றும் இல்லை. அது எல்லாத்தையும் பண்ணி அதுக்கு ஒரு வாரம் பூஜை போட்டு அதுக்கப்புறம் தான் தாயத்தை வந்து கொடுக்க முடியும்.
அந்த தாயத்தை லைஃப் லாங் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம். அது ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அது பண்ணி புதுப்பிச்சு இது பண்ணி போட்டுக்கலாம், பூஜை பண்ணி போட்டுக்கலாம்.
சோ ரொம்ப அருமையா சொன்னீங்க, நன்றி.
நன்றிம்மா.
இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு இந்த உடலே இருக்காது, வெறும் ஆத்மா தான் இருக்கும். அது எப்படி போய் பழி வாங்கும்?
அதான் ஆத்மா. உடலோ உயிரோட இல்லாத போது செய்யாத செயலை அந்த ஆத்மாவுக்கு சக்தி வந்துடும்ல, வெறி வந்துடும். 40 வயசு ஆளு மேல 22 வயசு பொண்ணு வந்து கேடுச்சு கொடுத்தோம், கேக்குது, இப்ப கிடைக்கல, நாங்க என்ன பண்ண முடியும்? யமனுடைய அரண்மனைக்கு அது பயணம் பண்றது ஒரு வருஷ காலம் ஆகும். அதுக்குதான் ஒரு வருஷத்துக்கு தீபாவளி பொங்கல்லாம் வந்து பட்டாசுலாம் வச்சு கொண்டாட மாட்டாங்க. யம தர்ம ராஜாவோட அரண்மனைக்கு பயணிக்கும் போது யம தூதர்கள் கூட போவாங்க. இவங்க என்னென்ன பாவம் பண்ணாங்களோ அதை சொல்லி சொல்லி அடிச்சு கூட்டின்னு போவாங்க. சுடலமாடசாமி தெய்வம், சிவனுடைய குழந்தை தான் அவரு. அதே நேரத்துல தேவதையும் கூட அவரு. மாந்திரிகவாதிக்கு கட்டுப்பட மாட்டார். இவரை வந்து தேவதையா சில மாந்திரிகவாதி அனுப்புவாங்க. அதே மாடசாமி அவங்க கும்பிடுற மாதிரி இருந்தா அது தெய்வமாவும் அவங்களை காப்பாற்றும். காளி தேவதையாவும் போவாங்க. ஆனா குறிப்பிட்ட காலம்தான். அதே அவங்க பக்தனா இருந்து நல்லவங்களா இருந்து இவன் ஏவி விட்டான்னா மந்திரக்காரனை கூட காலி பண்ணுவான்.